Hi friends, welcome to Salih kitchen. குழம்புக்குள்ளே கொஞ்சமாக ஐஸ் கட்டி போடுங்க, நீங்களே ஷாக் ஆவீங்க. அது என்னன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் புரியும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான Kitchen tips தான் சொல்லியிருக்கேன். இது ஒரு கம்பைலேஷன் வீடியோவாகவும் இருக்கும். இதில் நிறைய டிப்ஸுமே நான் சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ அது என்ன டிப்ஸ்ன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் உரிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டு உரிச்சிங்க அப்படின்னா அழகாக தோல் உரிக்கிறதுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேன் காற்றுல உட்காந்து இந்த மாதிரி சின்ன வெங்காயம்லாம் உரிக்கும் போது வீடே குப்பையாயிரும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் அல்லது பதினஞ்சு நிமிஷம் சின்ன வெங்காயத்தை தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் உரிச்சிங்க அப்படின்னா நல்லா அழகாக உரிக்க வரும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இதே மெத்தடில் நீங்கள் குட்டி குட்டி பூண்டு உரிக்கிறீங்கன்னா கூட இந்த மாதிரி தண்ணியில் போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் உரிச்சு பாருங்கள். பூண்டு வெங்காயம் எல்லாமே ஈஸியாக உரிக்க வரும். வீடு ஃபுல்லாக குப்பையும் ஆகாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு கிரேவி அல்லது இந்த மாதிரி கறி குழம்பெல்லாம் நம்ம வந்து எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றி செஞ்சுருப்போம். அந்த கறியில் நிறைய கொழுப்புகள் இருந்துச்சு அப்படின்னா மேலே இந்த மாதிரி ஃபுல்லாக எண்ணெய் மிதக்க ஆரம்பிச்சிரும். இதை நம்ம அப்படியே சாப்பிட்டா நம்ம நிறைய பேருக்கு சேராது. அந்த மாதிரி இருக்கிற குழம்ப எப்படி ஈஸியாக இதில் இருக்க எண்ணெயெல்லாம் எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மூணு நாலு ஐஸ் க்யூபை இந்த மாதிரி நல்லா குழிக்கரண்டியில் அல்லது ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டு அடுப்பை வந்து நம்ம சால்னா அப்போ தான் செஞ்சுருக்கோம் அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே இந்த மாதிரி வச்சு காமிச்சிங்க அப்படின்னா கொழுப்பு எல்லாமே வந்து உறைஞ்சி இந்த மேலே அந்த கரண்டிலேயே ஒட்டிக்கும். இந்த மாதிரி நீங்கள் அழகாக வந்து கொழுப்பு ஒட்டி இருந்துச்சு, கொழுப்பு நிறைய இருந்துச்சு அப்படின்னா இந்த ஐஸ் கட்டியை வச்சு அழகாக ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கொழுப்பு வருதுன்னு. இந்த மாதிரி நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி காமிச்சிங்கனாலே போதுங்க. நல்லா அழகாக ஈஸியாக இந்த கொழுப்பு எல்லாமே இதில் ஒட்டிட்டு வந்துடும். இது நம்ம அப்படியே சாப்பிட்டோம்னா நம்ம நிறைய பேருக்கு தலை சுத்தல், மயக்கம், இந்த மாதிரி டைஜஸ்ட் ப்ராப்ளம்லாம் வரும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம குழம்பெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி மேலே நிற்கிற இந்த கொழுப்பு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புமே நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சு நல்லா இதில் இருக்கிற அந்த கொழுப்பெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் ஐஸ் க்யூபை போட்டு இந்த மாதிரி வச்சு எடுத்தீங்கனாலே அழகாக எல்லாமே ஒட்டிட்டு வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு கொழுப்பு வருதுன்னு. நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகாக ஈஸியாக இது எல்லாமே நம்ம எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு கொழுப்பு வருதுன்னு. இந்த மாதிரி மெத்தட்லேயும் நீங்கள் க்ளீன் பண்ணலாம். இல்லை நமக்கு இந்த மாதிரி ஐஸ் கட்டியெல்லாம் வச்சு இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் டைம் இல்லை அப்படின்னா இன்னொரு மெத்தடும் இருக்குங்க. ஒரு குழிக்கரண்டி அல்லது ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதை வச்சு லைட்டாக இந்த மாதிரி மேலே மட்டும் இந்த மாதிரி எண்ணெயை எடுத்து எடுத்து ஊற்றிட்டிங்கனாலும் எண்ணெய் எல்லாமே அழகாக ரிமூவ் பண்ணிடலாம். நிறைய எண்ணெய் இருக்கிறதுக்கு மேக்ஸிமம் நம்ம இந்த மாதிரி ஸ்பூன் அல்லது குழிக்கரண்டி வச்சு எடுக்கலாம். அல்லது உங்களுக்கு ஐஸ் கட்டி போட்டு எடுத்தால் தான் வந்து வரும், இல்லைன்னா குழம்பெல்லாம் மேலே ஃபுல்லாக இந்த கரண்டியில் வந்துடுது அப்படின்னா ஐஸ் கட்டி மெத்தட்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு டிப்புமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு மெத்தட்லேயுமே வந்து நான் நிறைய ஆயிலை இந்த மாதிரி எடுத்துகிட்டேன். இந்த மாதிரி எண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. அந்த குழம்பை நீங்கள் அப்படியே சாப்பிடாதீங்க. நிறைய பேருக்கு செரிமான பிரச்சனையெல்லாம் வரும். நெக்ஸ்ட் டிப் வந்து ஒரே ஒரு கார வடை அல்லது ஒரு உளுந்த வடையை இந்த குழம்புல போடுறேன். இது எதுக்காக அப்படின்னா நம்ம குழம்பு சம்டைம்ஸ் செய்யும் போது கொஞ்சம் தண்ணி மாதிரி போயிருச்சு அப்படின்னா கார வடை அல்லது ஒரு உளுந்த வடையை போட்டு நல்லா கொதிக்க வச்சிங்க அப்படின்னா அந்த கார வடை வந்து அப்படியே அந்த தண்ணி எல்லாத்தையுமே உறிஞ்சிரும். உளுந்த வடையுமே நல்லா உறிஞ்சிரும். இதனால் நமக்கு குழம்பு நல்லா திக்காக நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு. நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நான் செஞ்ச குழம்பு ரெசிபியில் கொஞ்சம் வந்து அதிகமாக போயிருச்சு. இதனால் கார வடையை போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இதுக்கப்புறம் குழம்பு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குதுன்னு. அந்த எண்ணெயும் பாருங்கள் மேலே அவ்வளோக்கா இல்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து வெயில் காலம் வந்துட்டாலே மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே வந்து நிறைய ஜூஸ் குடிப்போம். அந்த மாதிரி ஜூஸ் செய்யும் போது நம்ம சர்க்கரையை அப்படியே போட்டு நம்ம கரைச்சோம் அப்படின்னா அது கரையிறதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் உங்களுக்கு வேணுங்கிற அளவு சர்க்கரையை நல்ல மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டீங்க, அதாவது நல்லா பவுடராக அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணுங்கிறப்ப லெமன் ஜூஸ் செஞ்சாலும் சரி, சாத்துக்குடி ஜூஸ், எந்த ஒரு ஜூஸ் செஞ்சாலும் சரி, கொஞ்சமாக அந்த ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துனாலே போதுங்க, ஈஸியாக கரைஞ்சி வந்துடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நான் இன்றைக்கி போட்டிருந்த சாத்துக்குடி ஜூஸில் மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஒட்டி இருந்த சுகர்லேயும் அதுலேயே கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அப்படியே அந்த மிக்சி ஜாரையும் கழுவுன மாதிரி இருக்கும். அதில் இருக்க சுகரும் நமக்கு க்ளீனான மாதிரி இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு சுகரை சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா டக்குன்னு சுகர் கரைஞ்சி வந்துடும். ரொம்ப அழகாக ஈஸியாக நம்ம குயிக்காக ஜூஸ் போட்டு எடுத்துடலாம். உங்கள் வீட்டுக்கு கெஸ்டெல்லாம் வராங்க அப்படிங்கிற டைமில் நம்ம சுகரை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா டக்குன்னு குயிக்காக போட்டு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து வெயில் காலத்துக்கு எல்லாரும் மேக்ஸிமம் அதிகமாக தர்பூசணி பழம் விரும்பி சாப்பிடுவோம். இந்த மாதிரி தர்பூசணி பழம் சாப்பிடும்போது மேலே வந்து நல்லா பச்சை பசேல்னு இருக்கிற மாதிரி இருக்க சத பகுதியாக எடுக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் வெளிர்ன மாதிரி இருக்கிற தர்பூசணி பழம் வாங்கினீங்கன்னா அதுதான் நல்லா பழுத்து இருக்குன்னு அர்த்தம். உள்ளேயுமே ஃபுல்லாக நல்லா ரெட்டிஷாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தர்பூசணி நம்ம வாங்கும்போது கண்டிப்பாக வீட்டுக்கு வந்த உடனே சரி, இல்லை அங்கேயுமே நீங்கள் இந்த மெத்தடை செக் பண்ணி பாருங்கள். ஒரு டிஷ்யூ பேப்பரோ அல்லது நல்லா சுத்தமான ஒரு ஒயிட் கிளாத்தை எடுத்து இந்த தர்பூசணி மேலே இந்த மாதிரி நல்லா அமுத்தி அமுத்தி எடுத்தீங்க அப்படின்னா இதில் வந்து நல்லா ரெட்டாக ஃபுல்லாக அப்படியே உங்களுக்கு சாயம் அப்புற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது வந்து கலப்படம் உள்ள தர்பூசணின்னு அர்த்தம். ஏன்னா நிறைய பேர் வந்து தர்பூசணி கலராக இருக்கணுங்கிறதுக்காக இன்ஜெக்ஷனில் கலர் சிரப்பை சேர்த்து இதில் இன்ஜெக்ஷன் பண்ணிடுவாங்க. அது எந்த இடத்துல போடுறாங்கன்னே நமக்கு தெரியாது. ஹோல்ஸுமே நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. அதனால் தர்பூசணி வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஃபுல்லாக அப்படியே ரெட்டாக சாயம் அப்புறம் மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கெமிக்கல் கலந்ததுன்னு அர்த்தம். இந்த மாதிரி லைட்டாக இருந்துச்சு அப்படின்னா இது நார்மலாக எப்பயும் போல் தர்பூசணி இருக்கிற கலர் தாங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து கீரையெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பச்சை பசேல்னு கீரை நல்லா இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டே உப்பை போட்டுறாதீங்க. கடைசியாக நம்ம கீரை இறக்க போகிற டைமில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு தேங்காய் பூவை போட்டிங்க அப்படின்னா கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டே உப்பை போட்டுட்டோம் அப்படின்னா கீரை நல்லா வேக வேக உப்பு நல்லா சுருக்குன்னு ஆயிரும். இதனால் உப்பு கக்கிற மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம சரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் கீரை பாயில் பண்ணும்போது மட்டும் கண்டிப்பாக உப்பு மட்டும் கடைசியாக சேர்த்துங்க. உப்பு சேர்த்துனதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு பருப்பு அல்லது தேங்காய் பூ சேர்த்து எடுத்தீங்க அப்படின்னா கீரை நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். குழந்தைகளும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம தக்காளி சட்னி, தக்காளி தொக்கு இந்த மாதிரி ரெசிபி செய்யும் போது தெரியாமல் உப்பு அல்லது காரம் அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டீங்க அப்படின்னா காரமும் உப்பும் ஈக்குவல் பண்ணிடும். நல்லெண்ணெய் சேர்த்துன மாதிரியே தெரியாது, ஃப்ளேவரும் நல்லா இருக்குங்க. செம்ம டேஸ்டியாக சூப்பராக வந்துடும். நீங்கள் தெரியாமல் கொஞ்சம் காரம் அதிகமாகவோ கொஞ்சம் உப்பு அதிகமாகவோ போட்டுட்டா நல்லெண்ணெய் ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக அந்த தக்காளி தொக்கும் சரி, தக்காளி சட்னியாக இருந்தாலும் சரி, தக்காளி குழம்பாக இருந்தாலும் சரி, செம்ம டேஸ்டியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி நிறைய ரெசிபிக்கு வந்து எப்படி உப்பு காரம் சரி பண்ணுறதுன்னு வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம். மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து கொஞ்சமாக தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி மிஞ்சி போச்சு அப்படின்னா சூடான பாத்திரத்துக்கு மேலே இந்த தக்காளி சட்னியை கொண்டு போய் வச்சுட்டிங்க அப்படின்னா இதோடைய கூலிங் எல்லாமே போயிடும். நார்மலான டெம்பரேச்சர் வந்துடும். சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து முட்டையெல்லாம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த முட்டையோட தூக்கி போடாதீங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மிக்சி பிளேடு உங்களுக்கு எவ்வளோ தான் நம்ம மிக்சி அரைச்சாலும் ஷார்ப் ஆக மாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாலஞ்சு முட்டையோட சேர்த்து ஒன் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு தாங்க சேர்க்கணும். கண்டிப்பாக கல்லுப்பு தான் சேர்க்கணும். கல்லுப்பை சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னா மிக்சி பிளேடு ஷார்ப் ஆகிறது மட்டும் இல்லாமல் இந்த அரைச்ச துகள்களையும் நம்ம யூஸ் பண்ணலாம். நிறைய ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணலாங்க. உங்கள் வீட்டில் செடி வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த செடிக்கு கொண்டு போய் போட்டிங்கன்னா நல்லா உரமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு உங்கள் வீட்டில் அடி பிடிச்ச பாத்திரம், இந்த மாதிரி கறி பிடிச்ச பாத்திரம்லாம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக இந்த பவுடரை போட்டு மேலே ஃபஸ்ட்டு லெமனை கொஞ்சம் அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பவுடரை சேர்த்து சபீனா பவுடரோ அல்லது கொஞ்சமாக விம் லிக்விட் அல்லது நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற பாத்திரம் விளக்குற சோப்பு கொஞ்சம் தொட்டு நல்லா ஒரு ஸ்க்ரப்பை போட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா அதில் அழகாக கறி பிடிச்ச இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடும். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு அதில் அழுக்குகள் எடுத்துகிட்டு வருதுன்னு. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு. இனிமேல் முட்டை ஓடை கண்டிப்பாக நீங்கள் தூக்கியே போட மாட்டீங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் இதை நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா பளிச்சுன்னு ஆயிரும். எப்பேற்பட்ட கரையாக இருந்தாலும் காணாமல் போயிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்க கத்திரிக்கோல் நுனி பகுதியில் கட்டாக மாட்டேங்குது அப்படின்னா இந்த மாதிரி முட்டை ஓடுகளை நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா அழகாக ஈஸியாக நுனி பகுதியும் கட் ஆகும். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மக்கிட்ட ஃபாயில் பேப்பர் அல்லது டேப்லெட் கவர்லாம் இல்லை அப்படின்னா இந்த முட்டை ஓடுகளை கட் பண்ணி கூட உங்கள் கத்திரிக்கோலை நீங்கள் ஷார்ப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த முட்டை ஓடுகள் உப்பு அதை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப க்ளீனிங் ப்ராசஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லார் வீட்லேயுமே இந்த நம்ம நார்மலாக வச்சுருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே இருக்கும். இதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துட்டு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு ஹேர்பிக் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே சேர்த்துனதும் நல்ல ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும். இந்த இடத்துல ஸ்பூனெல்லாம் வைக்காதீங்க. ஒரு மரக்கட்டை ஒரு குச்சி மாதிரி வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி நொர மாதிரி பொங்கி வரும். இதை வந்து உங்கள் பாத்ரூம் க்ளீனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட உப்பு கரையாக இருந்தாலும் காணாமல் போயிடும். நம்ம ரெண்டல் ஹவுஸில் இருக்கவங்க நிறைய பேருக்கு பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். நம்ம வாடகைக்கு போகும்போதே இந்த மாதிரி கரைகள் இருந்தால் கண்டிப்பாக அதை நம்ம என்ன தான் கம்பி ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சாலும் போகாது. இந்த மாதிரி முட்டை ஓடுகளை தூள் பண்ணி இதில் நான் சேர்த்த இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்து நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். கண்டிப்பாக எப்பேற்பட்ட உப்பு கரையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட அழுக்காக இருந்தாலும் சரி காணாமல் போயிடும். இது நீங்கள் டைல்ஸில் வச்சு தேய்க்கிறனால எந்த ஒரு கிராக் எதுவுமே ஆகாது. உப்பு கரைகள் எல்லாம் ஈஸியாக அழகாக காணா போயிடும். நீங்கள் வெஸ்டர்ன் டாய்லெட்டாக இருந்தாலும் சரி, நார்மலான டாய்லெட்டாக இருந்தாலும் சரி, இந்த லிக்விடை யூஸ் பண்ணி உங்களுடைய டாய்லெட் கூட க்ளீன் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது எஃபெக்டாக இருக்குங்க. முட்டை ஓடுகள் நிறைய இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கும் உங்கள் டைல்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நான் ஒரு ஸ்க்ரப்பை வச்சு நல்லா தேய்ச்சி விட்றேன். பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த படிஞ்சு போன அழுக்குகள் உப்பு கரைகள் எல்லாம் காணாமல் போகுதுன்னு நீங்களே பாருங்கள். முட்டை ஓடு நமக்கு அழகாக க்ளீன் பண்ணி கொடுக்கும். முட்டை ஓடு இல்லாமல் நீங்கள் வெறும் ஹேர்பிக்கை மட்டும் போட்டு தேய்ச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு க்ளீன் ஆகாதுங்க. கண்டிப்பாக முட்டை ஓடுகள் அரைச்சி நீங்கள் சேர்த்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய டைல்ஸ், பாத்ரூம் அல்லது டாய்லெட் எதுவாக இருந்தாலுமே நல்லா க்ளீன் ஆகும். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நான் இன்னொரு பக்கமும் நான் உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி கம்பி ப்ரஷ்ஷை கையில் பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா ஒரு சீப்பில் வச்சு நல்லா ஒரு நூலை போட்டு கட்டிட்டு கூட இந்த லிக்விடை தொட்டு நீங்கள் தேய்க்கலாம். நம்ம ரொம்ப அழுத்தி தேய்க்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சாலே அழகாக காணாமல் போயிடும். அல்லது உங்களுக்கு இதெல்லாம் செய்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் மார்னிங் ஆஃபீஸுக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய லிக்விடு செஞ்சு எல்லா பக்கமும் டைல்ஸில் அப்ளை பண்ணி விட்டுட்டு ஈவினிங் வந்து தேய்ச்சிங்கன்னா கூட அழகாக ஈஸியாக எடுத்துகிட்டு வந்துடும். ரொம்ப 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 சிம்பிளான டிப்புங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய முட்டை ஓடை வச்சு அழகாக இந்த மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் நல்லா உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் நெய்யெல்லாம் செய்கிறோம், நெய்யெல்லாம் உருக்கி இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள்.
நெய் செஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சமாக ராகி மாவு அல்லது கம்பு மாவு, சோள மாவு அல்லது நீங்கள் ஏதோ ஒரு சத்து மாவு வச்சுருக்கீங்க அப்படின்னா வெறும் அந்த மாவை மட்டும் அப்படியே போட்டு அடுப்பில் நல்லா சிம் பண்ணி வச்சு நல்லா கிளறி விட்டு கடைசியாக நாட்டு சக்கரை அல்லது சுகர் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ நான் ஏற்கனவே அப்லோடு பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் வந்து கொஞ்சமாக சாதத்தில் இந்த மாதிரி ஜல்லடையில் இருக்க நெய் எல்லாத்தையுமே நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு சாப்பிட்டு கொஞ்சமாக அந்த முருங்கைக்கீரையும் போட்டு சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு, ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம நெய்யெல்லாம் உருக்கி ஸ்டோர் பண்ணும்போது அப்படியே டைட்டாக போட்டு மூடி வைக்கக்கூடாதுங்க. நெய் வந்து நல்லா கூலிங் ஆனதுக்கப்புறம் தான் வந்து ஃபுல்லாக போட்டு மூடி வைக்கணும். இல்லைன்னா சிக்கு வாடை வந்துடும். நிறைய பேருக்கு நெய் வந்து சிக்கு வாடை வந்துடுது அப்படின்னா சூடாக அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த வேர்வை அந்த ஆவி பட்டே வந்து நெய் வந்து சிக்கு வாடை எடுத்துரும். அதனால் நல்லா கூலானதுக்கப்புறம் நீங்கள் மூடியை போட்டு மூடி வைங்க.
வீட்டில் உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு மிஞ்சி போச்சு அப்படின்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு ரெசிபி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோங்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. நான் வெங்காயம் குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு வெங்காயம் தான் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தலையும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இந்த வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இதையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி என்னுடைய உருளைக்கிழங்கு பொரியலில் வந்து வெங்காயம், கடுகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே சேர்த்திருக்கனால இதில் வந்து வெறும் வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க, அதாவது மிஞ்சி போன உருளைக்கிழங்கு பொரியலை இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த உருளைக்கிழங்கு பொரியல் செம்ம டேஸ்டியாக இருக்கும். நம்ம நிறைய கெஸ்ட் வந்திருக்காங்கிற டைமில் நிறைய உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு ஈவினிங் மிஞ்சி போச்சு, நைட் யாரும் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நீங்கள் இதை ரெடி பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சு மேஷ் பண்ணி விட்டுருங்க. உருளைக்கிழங்கு கொஞ்சம் கூட அந்த கட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கணும். இப்போ கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. கரம் மசாலா சேர்த்துனதும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. நல்லா சுருக்குன்னு காரசாரமாக சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் இந்த அளவுக்கு போட்டு செஞ்சீங்க அப்படின்னா நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு எல்லாமே இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி விட்டுறணும். அங்கங்கே கொஞ்சம் குட்டி குட்டியாக தாங்க உருளைக்கிழங்கு இருக்கணும். நெக்ஸ்ட் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சிருந்த மல்லித்தலை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இது நல்லா ஆறி வரட்டும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா கூல் பண்ண விட்டுருங்க. இந்த டைமில் நம்ம இதுக்கு தேவையான மாவை கரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் ஒரு கால் கிலோ மாவில் பாதி அளவு மாவு போட்டிருக்கேன். நான் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்குங்க, பச்சரிசி மாவு. நெக்ஸ்ட் வந்து ஒரு கா பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. சோடா உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இது சேர்த்தணும் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யறனால கொஞ்சமாக பெருங்காயம், உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கடைசியாக கொஞ்சமாக கலர் பவுடரும் சேர்த்துனீங்க அப்படின்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே சேர்த்துனதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தாங்க பிணையணும். நம்ம எடுத்ததுமே நிறைய ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி மாதிரி போயிடும். இது உருளைக்கிழங்கு போண்டா அப்படிங்கிறனால மாவு வந்து நல்லா கொஞ்சம் இட்லி மாவு மாதிரி இருக்கணுங்க. தண்ணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உருளைக்கிழங்குல வந்து அந்த கடல மாவு பிடிக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சுக்குங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். மாவு பிணைஞ்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி எடுக்கும் போதே உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்க. நல்லா இட்லி மாவு மாதிரி இருக்கணும். இப்படி கையில் எடுத்து விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி மெதுவாக விழுந்துச்சுனாலே வந்து பக்குவம் சரியா இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ
நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மசாலா நல்லா ஆறி வந்துருச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா குட்டி குட்டி பாலா உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உருண்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே வந்து உருண்டை போட்டு எடுத்துக்கிறேன். மிஞ்சி போன உருளைக்கிழங்குல எனக்கு மொத்தம் ஒன்பது உருண்டைகள் வந்துச்சு. இது எல்லாத்துக்குமே தகுந்த மாதிரி மாவும் நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சி வந்ததுமே இந்த மாதிரி ஒவ்வொரு பாலாக இதில் போட்டு இந்த மாதிரி கையில் எடுத்து போடணும். இந்த மாதிரி போடும்போது நிறைய பேருக்கு வந்து மாவு வந்து பிடிக்கவே பிடிக்காது. எனக்குமே வந்து இந்த மாதிரி போடும்போது ஒரு பக்கம் வந்து உருளைக்கிழங்கு தெரியிற மாதிரியும் ஒரு பக்கம் வந்து மாவு இருக்கிற மாதிரியும் இருந்துச்சு. எப்படி நம்ம சரி பண்ணுறதுன்னு நான் வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு ஒரு மூணு பால் மட்டும் சேர்த்திருக்கேன். நான் உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கையில் எடுத்து போட்டிருக்கேன். ஆனால் நான் மேக்ஸிமம் இந்த மாதிரி போண்டாலாம் கையில் போட முடியாதுங்க. இந்த மாதிரி கையில் போட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற அந்த உருளைக்கிழங்கு சம்டைம்ஸ் வந்து மேலே வந்து ஃபுல்லாக கவர் ஆகாமல் வெடிச்சு எல்லாம் எண்ணெயில் செதறதுக்குமே சான்சஸ் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை போட்டு அழகாக இந்த மாதிரி மாவை மேலே தூக்கி போட்டு போட்டிங்க அப்படின்னா அழகாக ஈஸியாக வந்து போண்டா ஃபுல்லாக கவர் ஆகி இருக்கும். எந்த பக்கமுமே வந்து கேப் தெரியாதுங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு. உருளைக்கிழங்கு போண்டா போடும்போது இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி போட்டு அழகாக எடுத்து போட்டாலே ஃபுல்லாக கவர் ஆகிரும். எந்த பக்கமும் அந்த கேப்லாம் தெரியாது. நமக்கு உருளைக்கிழங்கு ஃபுல்லாக கவர் ஆகி இருந்தால் தான் வந்து எண்ணெயில் வந்து அந்த உருளைக்கிழங்கு பிரிஞ்சு வராமல் இருக்கணும். இல்லைன்னா எண்ணெயுமே ஃபுல்லாக இழுத்துரும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு போட்டிங்க அப்படின்னா நல்லா அழகாக ஈஸியாக நீங்கள் போட்டு எடுத்துடலாங்க. உங்கள் கையிலையுமே மாவு படாது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா பக்கமுமே வந்து மாவு ப நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் ஆகி இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டேன். இங்கே பாருங்க, நம்ம கையில் போட்ட போண்டா கூட வீருட்டு அங்கங்கே கொஞ்சம் உருளைக்கிழங்கு தெரியும். இதுவே நம்ம ஸ்பூனில் போட்டு எடுத்தது எந்த இடத்துலையுமே வந்து அந்த உருளைக்கிழங்கு தெரியாதுங்க. ஃபுல்லாக கவர் ஆகிருக்கும். உருளைக்கிழங்கு போண்டா போடுறதுக்கு இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போண்டா நல்லா டேஸ்டியாக சூப்பராக வந்துருந்துச்சுங்க. மிஞ்சி போன உருளைக்கிழங்கு வச்சு இப்படியுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மிஞ்சி போன உருளைக்கிழங்கு பொரியலை வச்சு சூப்பராக நம்ம உருளைக்கிழங்கு போண்டா ரெடி பண்ணிட்டோங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட்டுமே செம்மையாக வரும். அதே மாதிரி லாக் அல்லது ஒரு டிப்ஸ் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friend, thank you for வாட்சிங்.